இன்றைக்கி இந்த சாரியோட பேக் ஸ்டோரி என்னென்னு பார்க்கலாமா? இது வந்து எங்கள் அம்மா எனக்கு லாஸ்ட்டு வெரி லாஸ்ட்டாக எடுத்து கொடுத்த சாரீ. எங்கள் மாமனாரோட திதிக்கு வந்து எடுத்து தருவாங்கள்ல அம்மா வீட்டிலேருந்து, அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்த சாரீ தான். ஒரு பிங்க் கலர் சாரீ, ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சடனாக ஈவினிங் வந்து எங்கள் ஏரியாவில் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுவும் ஃபஸ்ட்டு வந்து கல் மழை மாதிரி ரொம்ப பெரிய பெரிய துளியாக விழுந்தது. கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் சின்ன சின்ன துளிய துளியாக தான் விழுந்தது. இந்த மழை பெஞ்ச அனலை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இன்றைக்கி நம்ம eveningvlog தான். மார்னிங் vlog-ஐ விட eveningvlog கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கனால தான் ரெகுலராக eveningvlog post பண்ணுறேன். இன்றைக்கி வந்து செந்தில் தான் வந்திருந்தார் பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்கு. ரோடெல்லாம் நனையிற அளவுக்கு கொஞ்சம் மழை தான், ஆனாலும் அனலாக தான் இருக்குது. அப்புறம் வர வழியில் காய்கறி வாங்கலாம்னு சொல்லிட்டு, இது தோட்டத்து காய்கறி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க, ஈவினிங் டைமில் மட்டும் கிடைக்கும். வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு கிலோ கத்திரிக்காய் வந்து இருபது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அரை கிலோ வெண்டைக்காய் இருபது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி, வெண்டைக்காய் பொரியலுக்காகவும் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் இருந்துச்சுன்னா எனக்கு எல்லா குழம்பும் ஆகும். அதனால் கத்திரிக்காய் எனி டைம் என் வீட்டில் இருக்கும், அதுவுமே வாங்கிட்டு வந்துட்டேன். வந்தோடனே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. சரி டீ வச்சு குடிக்கலான்ட்டு டீ வச்சுட்டே இருக்கும்போது ஒரு கொலை பசின்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அது ஒரு மாதிரி மயக்கமாகற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மாதிரி பசி எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது என்ன கேட்டகரியில் வைக்கிறதுனே தெரியல, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தோன்னா ஃப்ரிட்ஜில் முட்டை இருந்தது. சரி ஆம்லேட் மாதிரி பண்ணி சாப்பிட்டு இந்த பசியை போக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்ட்டு ஆம்லேட் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே ஒரு மாம்பழம், செந்தூர மாம்பழம், அதனால் ஃபுல்லாகவே சாப்பிட்டுட்டேன். சரி நைட்டு டிஃபன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தோடனே இட்லி சாம்பார் வைக்கணுன்ட்டு, இட்லி சாம்பார் வச்சுமே ரொம்ப நாள் ஆகுது. கத்திரிக்காவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல. இந்த இந்த ஸ்டேஜில் சாம்பார் வச்சா சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் வெளியில் ஆஸ்வாசமாக எடுத்துகிட்டு வந்து உட்காந்து எல்லா காயையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் எல்லாமே இந்த மாதிரி கடையிற ஐட்டத்துக்குலாம் வந்து கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணால் வாசனை நல்லாயிருக்கும். அதனால் கட்டி பெருங்காயம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். கல் உப்பு போட்டு பருப்பு வந்து ஏற்கனவே அடியில் ஊற வச்சுருந்தேன்ல, அது எல்லாமே போட்டு விசிலுக்காக எடுத்து குக்கரில் வச்சுட்டேன். அந்த பக்கம் வந்து இட்லியுமே ஊற்றி வச்சுட்டேன். இந்த விசில் வர்றதுக்கும் இந்த இட்லி வேகிறதுக்கும் சரியாக இருக்கும். கடைஞ்சி தாளித்து அப்படியே நம்ம சூடாக சாப்பிட்றதுக்கு க ரெடியாக இருக்கும். அதனால் ஒரு பக்கம் போட்டுட்டு இது இட்லி வேக வச்சுட்டேன். விசில் வந்து மூணு விசில் தான் விட்டேன். மூணு விசில் விட்டதுக்கப்புறம் ஆவி அடங்கினதுக்கப்புறம் திறந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக நம்ம போடும்போது சாம்பார் இந்த மாதிரி ரொம்ப கலராகவே கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கலாம். யூஸ்வலாக மத்து வச்சு தான் கடைவேன். இந்த ஸ்மாஷர் வாங்கிட்டு வந்து சரி சும்மாவே கிடக்குதேன்ட்டு இந்த மாதிரி எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிறது. ஸ்மாஷர் வச்சு நல்லாவே கடைஞ்சிட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு உருளைக்கிழங்கு கூட போட்டிருந்தேன். அதையுமே சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுட்டோன்னா சாம்பார் கொஞ்சம் கெட்டியாக நல்லாயிருக்கும். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா தண்ணியாகவே வச்சாலும் நல்லா தான் இருக்கும். பூண்டு உரிச்சிட்டு வந்து அதையுமே இடிக்கல்ல போட்டு இடிச்சிட்டேன். இந்த மாதிரி சாம்பார் வந்து பூண்டு போட்டு தாளிச்சோன்னா வாசனை நல்லாவே இருக்கும். நான் வந்து யூஸ்வலாக பூண்டு போட்டு தான் தாளிப்பேன். காஞ்ச மிளகா, கடுகு, பூண்டு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நல்லா கல கலக்கி விட்டுட்டு நம்ம இப்போ தண்ணி ஊற்றிருக்கிறோம்ல, அது எல்லாமே சேர்ந்து கொதிச்சு வர்றதுக்கு ஒரு கொதி மட்டும் வச்சிருவேன். அதுக்கு அடு அடுப்பில் கொதி வச்ச கேப்பில் இட்லி நல்லா வெந்துருச்சு.
அதை வந்து இந்த பக்கம் எடுத்துக்கிட்டேன். இன்னும் எக்ஸ்ட்ரா இட்லி இருக்குன்னு நினைப்பீங்க. இது காலையில் செஞ்ச இட்லி ஒரு நாலஞ்சு மீந்துருச்சு, அதை வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. அதையுமே ஆஸ் யூஷுவல் ஆவி காட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது மாதிரி கூட்டத்தில் நம்ம கலந்து விட்டுட்டோன்னா எடுத்து சாப்பிட்றவங்களுக்கு அது தெரியாது, அதனால் கலந்து விட்டு வச்சுட்டேன். இட்லி ரெடி ஆயிடுச்சு, சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது என்ன, சாப்பிட வேண்டியது தான். சுட சுட இட்லி எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு ஒரு பக்கம் நல்லா நம்ம சாம்பாரில் கொத்தமல்லி தழையெல்லாம் நிறையா கிள்ளி போட்டு எடுத்து ஊற்றிக்கிட்டேன். சாம்பார் தண்ணியாக இருந்தால் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் க கத்திரிக்காய் எல்லாமே நல்லா கடைஞ்சி விட்டுருக்கிறதுனால சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் காலையில் அரைச்ச தக்காளி சட்னியும் இருந்தது. ஒரு குழி சும்மா தானே இருக்குது, அதில் வந்து தக்காளி சட்னியும் கொஞ்சம் போட்டுட்டேன். எல்லாமே சேர்த்து சாப்பிட்டு இந்த நாளை நான் முடிச்சிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.